டெல்லி பயணம் அப்படிங்கிறது இப்போ சகஜமாயிருச்சோ அப்படின்னு தோணுது. அதிமுகவில் இருந்து முதலில் EPS சென்றார், அதற்கு பிறகு அண்ணாமலை, அது பாஜகன்னு எடுத்துக்கலாம். இப்போ செங்கோட்டையன் தனியாக சென்றிருப்பது அப்படிங்கிறதே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்போது என்ன காரணம்? அதை கேட்டால் இன்னொரு விஷயமும் நம்ம குறிப்பிடணும். EPS கிட்ட கேட்டால் தெரியாதுங்கிறார் அவருடைய பயணத்தை பற்றி.
அவர் இந்த சந்திப்பு நடக்க போது நல்லா தெரிஞ்சிருந்து கூட நான் யாரையும் சந்திக்க வரலன்னு சொன்னவர்கிட்ட நீங்கள் அதை தாண்டி உண்மைகளை இப்போ எதிர்பார்க்க முடியாது. அவ்வளோ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டோம், நாங்கள் இத்தனை சீட் நிற்கிறோம், பிஜேபி இத்தனை சீட் நிற்கிறாங்கன்னு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. இப்படி பிளாட்டண்ட்டாக அதை போய் மறுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் பார்த்தேன். தமிழ்நாட்டில் நடக்கிற சில பிரச்சனைகளை மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சு சொல்லலான்னு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தால் அது கௌரவமாக போயிருந்திருக்கும்.
இங்கேருந்தே சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாமோ?
அதனால் அங்கே போய் கேட்டபோது சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லி யாரையும் சந்திக்கிற ஐடியா இல்லைன்னு சொன்ன 5வது மணி நேரம் 3 கார் மாதிரி போனதாக முதலமைச்சர் சொல்கிறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆக மொத்தம் இந்த சந்திப்பு நிர்பந்திக்கப்பட்ட, வலியுறுத்தப்பட்ட, வர்றீங்களா இல்லையான்னு நாகரிகமாக கேட்கப்பட்ட சந்திப்பாக தான் நான் பார்க்குறேன்.